நேயர்கள் அனைவரையும் தற்போது நாம் கர்நாடக மாநிலத்தினுடைய தர்மசாலா விவகாரத்தை ஒட்டி ஏற்பட்டிருக்கக்கூடிய தாக்கத்தை ஒரு சிறு சுருக்கமாக ஒரு செய்தியை சொல்கிறோம். ஹிந்து அடிப்படைவாதிகள் எந்த அளவிற்கு மிக மோசமான எல்லைக்கு தங்களை கொண்டு செல்கிறார்கள் என்பது இது ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக நீங்கள் பார்க்கலாம். பிரச்சனை என்னவோ, ஹிந்து கோயில்கள் தர்மசாலா இது எங்க இருக்கு? கர்நாடக மாநிலத்தில் இருக்கிறது. இது ஒரு சென்சிட்டிவான பிளேஸ் என்று சொல்லப்படுகிறது. இந்த இடத்தில் பல ஆண்டுகளாக ஒரு சிவன் கோயில் இருக்கிறது. இதை நிர்வாகிப்பவர்கள் ஜெயின், அதாவது மகாவீரை பின்பற்றுபவர்கள் தான் இந்த சிவன் கோயிலை நடத்துகிறார்கள். வீரேந்திர ஹெக்கடே, அவருடைய பிள்ளைகள், அவருடைய தம்பி மகன், இவர்களெல்லாம் இந்த மோசமான விவகாரங்களில் மனித உயிர்களை காவு கொள்ளக்கூடிய அளவிற்குள்ள மனிதர்களை அடித்து துவம்சம் செய்து புதைக்கக்கூடிய அளவிற்கு சென்றிருக்கிறார்கள். மிசைல் ஹெக்கடே, அவருடைய பையன் ஜெயின், உதய் ஜெயின், இப்படி பல ஜெயின்கள் இதில் ஈடுபட்டிருப்பதாகவும், ஒரு சாட்சி அல்ல, இரண்டு சாட்சி அல்ல, அவரோடு பயணித்த கர்நாடகத்தினுடைய மூத்த மாதேவ் ஹெக்டே என்ற பிராமணர், விஜயன் என்ற வழக்கறிஞர், ஏற்கனவே பீமா எக்ஸ் என்பவர், அதை தாண்டி இன்னும் பலர் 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 வந்து கொண்டே இருக்கிறார்கள். சௌஜன்யாவுடைய அம்மையார் அவரும் சொல்லியிருக்கிறார். அதை போன்று வழக்கறிஞர் தனஞ்சயன், வழக்கறிஞர் மஞ்சுநாத், அதை போன்று சுஜாதா பட், அனன்யா பட்டினுடைய தாயார், இப்படி ஏராளமான பேர், ஏராளமான பேர். அதே மாதிரி GPR system, ground penetration radar system, அது மட்டுமல்லாமல் இந்த இன்டகிரேட், அதாவது அழிந்து போகிற சிதிகலமடைந்த உருக்குலைந்து போனவற்றை அந்த அமிலத்தன்மை எடுத்து ஆய்வு செய்கிற ஆட்சியும் செல்ல வேண்டும் என்றெல்லாம் குரல் ஒலிக்கின்றது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் பிரச்சனை ஹிந்து கோயில்களில், நீதி ஹிந்து மக்களுக்கு. நல்லா கவனிங்க, பிரச்சனை ஹிந்து கோயில், சிவன் கோயில், அதுல பூஜாரியாக இருப்பவர்கள் வைஷ்ணவா அனுஷ்டானங்களை பின்பற்றுபவர்கள் தான் பூஜாரி. ஆனால் கோயில் சிவனுடைய கோயில், அதெல்லாம் பிரச்சனை அல்ல. இந்த கோயிலில் இறந்து போனவர்கள், மர்ம மரணம் அடைந்தவர்கள் அனைவரும் ஹிந்து பிள்ளைகள் தான். ஸ்கூல் பிள்ளைங்க, கல்லூரியில் படித்த பிள்ளைங்க, குடும்பத்தினர் தான். அப்ப இதற்கு நியாயம் வேண்டும் என்றுதான் அந்த யூடியூபர்ஸ் ஃபூட்லா ராம்பேஜ், அதே மாதிரி சமீர், இன்னொன்று நேஷனல் மீடியா, இன்னொன்று சம்ராஸ், இவர்களெல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்கள். தேசிய சேனல்களான ஹிந்து காப்பாளர்களான ஆர்னாப் கோஸ்வாமியும் நாவிகா குமார், டைம்ஸ் now மௌன எல்லைக்கு சென்று விட்டார்கள். மௌனியாகவே போனார்கள். இதுல நாம கேட்பது, ஹிந்துக்களுக்கான அரசியலை செய்கிற ஹிந்து தேசியவாத பாஜக, ஹிந்துக்களின் ஒருமைப்பாட்டை வலிமைப்படுத்தக்கூடிய சுயம் சேவக் என்கின்ற RSS அமைப்பு, பஜ்ரங் தள், இன்னும் ஹிந்துத்துவா ஏராளமான அமைப்புகள் எல்லாம் அங்கே இருக்கிறார்கள். விஸ்வ ஹிந்து பரிஷத் போன்றவைகள் எல்லாம். ஆனால் இவர்கள் யாருக்காக போராடுகிறார்களோ அந்த மக்கள் இருக்கிறார்கள். அந்த மக்களின் அடித்து வன்புணர்வுக்கு ஆளாக்கி இளம் பிள்ளைகள் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் 20 அடிக்கு மேல். நானே என் கைகளால் புதைத்தேன். ஒருவர் சொல்கிறார், மிஸ்டர் எக்ஸ், என்னுடைய மனசாட்சி தூங்க முடியவில்லை, இனி நான் தூங்கப் போவதில்லை, ஒரு முடிவுக்கு வந்து விட்டேன். நான் மரணித்தாலும் 1998 2014 காலகட்டத்தில் நான் செய்த இந்த அநியாயத்தை, என்னை செய்ய சொன்னவர்களை, என்னிடத்திலே பிணங்களை கொண்டு ஒப்படைத்த காவல்துறை அனைவரையும் நான் காட்டிக் கொடுத்துதான் இறந்து போவேன் என்று அவர் சொல்கிறார். மிஸ்டர் எக்ஸ் பீமா. ஒரு மலையாளி ஜெயின் என்ன சொல்கிறார்? இந்த இடத்திலே நீங்கள் குறிப்பிடுங்கள், அந்த இடத்தை தோன்றுங்கள், இல்லை என்றால் என்னை தூக்கிலிடுங்கள். 6 7 8 9 10 11 12 13 14 15 டிகிங். இதுக்கு இடையில எஸ்ஐடியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரி பிரணவ் மெஹபூப், பிரணவ் அவர் உடனடியாக மத்திய அரசு பணிக்கு மெஹந்தி மாற்றப்படுகிறார். ஏன் இந்த பிரணவ் மெஹந்தியை நீங்க மாற்றணும்? அவர் போக மாட்டேன் என்கின்றார். அவர்தான் தீவிரமான ஆய்வை மேற்கொள்கிறார். இந்த நிலையில சூத்திரதாரியாக அனுமானிக்கப்பட்டிருக்கக்கூடிய வீரேந்திர ஹெக்டே டெல்லிக்கு ஒரு ஸ்டாம்ப் விழா வெளியீட்டு விழாவுக்கு சென்றிருக்கிறார். அங்கே முர்மு அம்மாவையும் home minister, prime minister Rajnath Singh உள்பட அனைவரையும் சந்தித்து அவர் பெங்களூருக்கு வந்த பிறகு எஸ்ஐடியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கும் பிரணவ் மஹந்தி வேகமாக மாற்றப்பட்டிருக்கிறார் மத்திய அரசு பணிக்கு. இதெல்லாம் நான் சொல்லிட்டே வரேன், புரிஞ்சுக்கிடுங்க.
பாதிக்கப்பட்டது ஹிந்துக்கள், இறந்தது ஹிந்துக்கள், தவறு நடந்ததாக அனுமானிக்கப்படுவது ஹிந்து சிவன் கோயில். எந்த தேசிய இயக்கம், எந்த அமைப்பு, எந்த இந்த குழுக்கள் ஹிந்துக்களுக்காகவே இந்த நாட்டை உருவாக்க வேண்டும், ஹிந்து ஹிந்து என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதாவினுடைய தேசிய கட்சியினுடைய லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியுடைய எம்எல்ஏ திரு விஸ்வநாத் 200 வாகனங்களில் ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான பேர்களை அழைத்து நாங்கள் தர்மசாலாவே உன்னோடு இருக்கிறோம் என்று போராடுகிறார்கள். அவனை தூக்கிலிட வேண்டும் என்று ஹிந்து மக்களுக்காக, இறந்து போன ஹிந்து பிள்ளைகளுக்கு எதிராக அவர் குரல் கொடுக்கிறார். எடியூரப்பாவினுடைய அமைச்சரவையில் இருந்த ஈஸ்வரப்பா, அவர் அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கிய சமூகத்தை சார்ந்தவர், RSS முகமுகமானவர். அவருக்கு டிக்கெட் கொடுக்க மறுக்கப்பட்ட போதும் கூட அவரை சமாதானம் செய்தார். மூத்த தலைவர்கள் டெல்லியிலிருந்து அவர் சொல்கிறார், இந்த பயங்கரமான செயல் நடந்திருக்கிறது என்று எவன் சொன்னாலும் அவனை தூக்கிலிட வேண்டும். நாங்கள் யாரோடு இருக்கிறோம்? தர்மசாலாவுடைய தர்மஹத்தாவோடு இருக்கிறோம். ஈஸ்வரப்பா பாஜக RSS முகம். பாரதிய ஜனதாவின் தற்போது இருக்கக்கூடிய விஸ்வநாத் எம்எல்ஏ அவருடைய தலைமையில் 200க்கும் மேற்பட்ட வாகனங்களில் நூற்றுக்கணக்கானவர்கள் தர்மசாலாவே தர்மஹத்தாவே நாங்கள் உங்களோடு பயணிக்கிறோம், we shall with you, உங்களோடு பயணிக்க போகிறோம், உங்களோடு இருக்கிறோம், we be with us, நம்மோடு நீங்கள் இருக்கிறீர்கள் என்று எந்த ஹிந்துக்களுக்காக போராடுவதாக சொல்லிக் கொள்கிற இந்த ஹிந்து அடிப்படைவாத பாரதிய ஜனதா தேசிய அரசியல் முகம், அதே போன்று சுயம் சேவக் RSS, அதே போன்று பஜ்ரங் தள், விஸ்வ ஹிந்து பரிஷத், அனுமான் சேனா போன்ற அனைவரும் ஹிந்து மக்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறார்கள். ரொம்ப வேதனையாக இருக்கிறது தோழர்களே. இதில் இஸ்லாமியர்கள் மரணிக்கவில்லை, கிறிஸ்தவர்கள் இல்லை, பௌத்தர்களும் இல்லை, தலித்துகளும் இல்லை. தலித்துகள் இல்லை என்றால் அங்கே வாழ்கின்ற ஏழை மக்கள் ஏராளமான பேர், மிக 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 ஏழைகள், தாழ்த்தப்பட்ட மக்கள் தான். ஆக அவர்களை அந்த பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு நின்று சௌஜன்யா இறங்கியதை நான் பார்த்தேன். அவள் வீட்டிற்கு செல்கின்ற இடைவெளியில் என் பிள்ளையை காட்டுக்குள் தூக்கிச் சென்று வன்புணர்வுக்கு ஆளாக்கி செய்தார்கள். 13 ஆண்டுகளாக அந்த தாய் அழுது கொண்டிருக்கிறார். சுஜாதா பட் என்ற அந்த பிராமண பெண், வேதவள்ளி என்ற பிராமண பெண், பத்மா என்கின்ற அந்த பிராமண பெண், இவர்கள் அனைவரும் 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 நேத்ரா என்கின்ற அந்த ஆற்றிலே, ஆற்றங்கரையிலே அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சடலம் புதைக்கப்பட்டிருக்கிறது. தோழர்களே, மிகுந்த வலியை ஏற்படுத்துகிறது, மிகுந்த வேதனையை ஏற்படுத்துகிறது. ஆகவே இவர்களிடத்திலே நியாயம் இருக்குமா என்பது எங்களுக்கு தெரியாது. ஒரு செய்தியாளனாக வந்த செய்தியைத்தான் நான் சொல்கின்றேன். என்ன நடக்கிறது? வீரேந்திர ஹெக்டே தர்மசாலாவினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறார். அவருக்கு ஆண் வாரிசுகள் கிடையாது. அவர் ராஜ்யசபா பாஜகவின் எம்பி. இப்போ அவர் குற்றவாளியா? அவருடைய தம்பி மகன் தம்பி, அவருடைய மாமா பிரபாகரன் ஜெயின், இவர்கள் மீதெல்லாம் குற்றச்சாட்டு. மிசைல் ஜெயின், உதய் ஜெயின், ஏராளமான ஜெயின்கள் குற்றச்சாட்டப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு கலெக்டிவ் கிரைம் இருக்கலாம். விசாரணை சென்று கொண்டிருக்கிறது, SIT ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இதற்கிடையிலே பாரதிய ஜனதாவினுடைய MLA Viswanath ஏன் இவ்வளவு பெரிய கலவரத்தை செய்கிறார்? RSSஇன் முகம் பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான ஈஸ்வரப்பா ஏன் தூக்கில் போட வேண்டும் என்று சொல்கிறார்? இதெல்லாம் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது, பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இவர்களிடத்தில் என்ன நியாயம் கிடைக்கப் போகிறது? ஓ காந்தி தேசமே, நாங்கள் கேட்கிறோம், இறந்து போனவர்கள் எங்கள் மக்கள், அவர்கள் இந்துக்களோ முஸ்லிம்களோ எமக்கு தேவையில்லை. நாம் அப்படித்தான் அதை பார்க்க வேண்டும். அந்த உயிர் பதபதைத்து இறந்திருக்கிற அந்த பிள்ளை, அவள் ஹிந்து பிள்ளையாக இருக்கிறாள், முஸ்லிம் பிள்ளையாக இருக்கிறாள், கிறிஸ்தவ பிள்ளையாக இருக்கிறாள், பௌத்த பிள்ளையாக இருக்கிறாள். இதையெல்லாம் மனிதனை மனித தன்மை உள்ள எவனும் பார்க்க மாட்டான். ஒரு உயிர் பலிகொடப்பட்டிருக்கிறது. ஒரு வாழக்கூடிய அந்த பிள்ளை பலாத்காரத்திற்கும் பாலியல் தொந்தரவுக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார், புதைக்கப்பட்டிருக்கிறார். வாழ வேண்டிய பல்லாண்டுகள் வாழ வேண்டிய அந்த அழகான மலர்கள், பூத்து குலுங்கக்கூடிய மலர்கள் கருகி அது சுருக்கப்பட்டிருக்கிறது, அழிக்கப்பட்டிருக்கிறது, அது நசுக்கப்பட்டு குப்பையில வீசப்பட்டிருக்கிறது. இதற்கான நீதிக்காக இந்தியாவினுடைய மிக முக்கிய ஏஜென்சி போராடி கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு எதிராக பாஜகவின் MLA போராடுவதும், RSSஇன் முகமாக எடியூரப்பா தூக்கில் போடும், தூக்கில் போடுங்க, தூக்கில் போடுங்க, we are with தர்மகத்தாவோடு நாங்கள் இருக்கிறோம், கவலைப்பட வேண்டாம் என்று சொல்வது நியாயமற்ற வலதுசாரிகள் இப்படித்தான் இருப்பார்கள் என்ற புரிதலை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இந்தியா முழுவதும் கொதித்திருக்கிறது. மிக மோசமான எல்லை மீறி போகிற ஒரு விவகாரமாக இருக்கிறது. ஆகவே தான் மீண்டும் சொல்கிறோம், கிரகாம் போன்றவர்களை எரித்து கொலை செய்த இந்த அடிப்படைத்துவ இந்துத்துவா, கௌரி லங்கேஷ் போன்றவர்களை கொலை செய்தது, கல்புர்கி போன்றவர்களை கொலை செய்தது, அதை போன்று மலேகான் குண்டுவெடிப்பு நடத்தியது. இன்றைக்கு அனைவரும் வேலையிட்டார்கள். பில்கிஸ் பானுடைய விவகாரம். இவர்கள் அனைவரும் எப்படி ஒரு நியாயமானவர்களாக இருக்க முடியும் என்ற கேள்வி நமக்கு எழுப்புகிறது. மத அடிப்படைவாதிகள் எந்த சமூகத்திலும் ஆதரிக்க முடியாது. அதே சமயம் இறந்து போன மக்களுக்காக நீதி கிடைப்பதை எடியூரப்பா, அதாவது ஈஸ்வரப்பா மற்றும் பாஜக எம்எல்ஏ விஸ்வநாத் போன்றவர்கள் தடுத்தால் காலம் அவர்களை ஒருபோதும் மன்னிக்காது. பார்க்கலாம், இன்னும் புரையோடி இருக்கக்கூடிய இந்த அதிகார வர்க்கம் எந்த அளவிற்கு தன் ஆதிக்கத்தை செலுத்தப் போகிறது, நீதியின் கண்களை அவர்கள் கெட்டப் போகிறார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.